மக்களுக்கு விதைத்தார் என்பதே மகிழ்வுக்குரிய நிகழ்வாக பார்க்கப்படும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பிறந்த தினத்தை விட அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நபியாக்கப்பட்ட அந்த இரவு அது குர்ஆன் சிறப்பித்து பேசக்கூடிய இரவு. நபியின் பிறப்பை விட நபி அவர்கள் நபியாக்கப்பட்ட தருணம் தான் அது மகத்துவம் பொருந்திய இரவு என்று குர்ஆன் பேசுகிறது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். மகத்துவம் பொருந்திய இரவில் தான் நாம் இதை அருளினோம். நபியே, மகத்துவம் பொருந்திய இரவு.
இவர் கற்றுத்தந்த வியாபார நெறி, இவருடைய ஒழுக்கம், இவருடைய வழிபாடு, இவருடைய நன்னடத்தை அனைத்து மார்க்கம் என்கிறான். அது அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களை புகழ்வது மார்க்கத்தில் உள்ளது. அல்லாஹ்வே பல இடத்துல புகழ்கிறான். ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? எப்படி புகழ வேண்டும், எதை சொல்லி புகழ வேண்டும், இதுதான் இங்கு பிரச்சனை. நபி அவர்களே நமக்கு சொல்லுகிறார்கள், லா துத்ருனி கமா அத்தரத்த ஈசா இப்னு மரியம். மரியம் அவர்களுடைய மகனார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நஸ்ரானிகள் இன்றைக்கு உலகத்தில் ஒரு சாரார் அவர்களை கடவுள் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வரம்பு கடந்து புகழ்கிறார்களோ, மக்களே அப்படி என்னை வரம்பு கடந்து புகழாதீர்கள். நபியை நிர்ணயிக்கிறாங்க வரம்பை. எது வரம்பு என்று சிலர் கேட்கிறார்கள். நபி சொல்கிறார்கள், இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியான், இன்னி ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதர்.
கருத்து அது அல்லாஹ்வின் கருத்து அல்ல. அல்லாஹ்வின் கருத்தை சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலின் கருத்தை சொல்லுங்கள். தான் வரும்போது யாரும் எழக்கூடாது என்றார்கள் நபி அவர்கள். தன் காலில் விழுவதை நபி அவர்கள் தடுத்தார்கள். நபி அவர்களிடத்தில் ஒருவர் வருகிறார். செய்யதனா வபன செய்யதினா, எங்கள் தலைவரே, எங்கள் தலைவரின் மகனே என்கிறார். நபி அவர்கள் தடுக்கிறாங்க. நான் தலைவன் சரிப்பா, ஏன் வாப்பா இப்படி உனக்கு தலைவர் ஆவாரு? அவர் காப்பீருக்கு வேணா தலைவர் ஆவார், காப்பீராகத்தான் மரணித்தார். ஒரு காப்பீர் ஒரு இஸ்லாமியர்களுக்கு தலைவர் ஆவாரா என்று நபி அவர்கள் கேட்டார்கள். இந்த கவிதை ஏன் தடுக்கப்படுகிறது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உமா அல்லம்னாஹு ஷிஅர, நாம் இந்த நபிக்கு கவிதை கற்றுக் கொடுக்கவில்லை. கற்றுக் கொடுக்கவில்லை என்பதோடு அல்ல நிறுத்தல, உமா எம்பகை லஹு, அது அவருக்கு தேவையும் இல்லைங்கிறான். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபிக்கு கவிதையை கொடுக்கலங்கிறான். ஆனா தேவையில்லை நீங்க சொன்னானா?
அல்ல, சொற்பொழிவாக செய்வோம். மக்களிடத்தில் அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம். நபி அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள், மக்களை நீங்கள் பொறுமையாக இருங்கள். நபி அவர்கள் நேர்மையாளராக இருந்தார்கள், மக்களை நேர்மையாளராக இருங்கள். நபி அவர்கள் கற்பை காத்தார்கள், மக்களை கற்பை காத்துக் கொள்ளுங்கள். நபி அவர்கள் அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய சிந்தனை கொண்டவராக இருந்தார்கள், நன்றி உணர்வோடு நடந்தார்கள், மக்களை நீங்கள் நன்றி உணர்வோடு நடங்கள் என்று நபி அவர்களுடைய வழிகாட்டுதலை வாழ்க்கையாக மாற்றுவதே நபியை புகழுகிற முறை. அது அல்லாமல் நபி அவர்களை வரம்பு கடந்த வார்த்தைகளை சொல்லி பேசக்கூடிய இந்த காரியத்தை, மௌலூதுகளை, மீலாது விழாக்களை புறக்கணிப்போம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களின் வார்த்தையின் அடிப்படையில் செயல்படுவோம். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நபி அவர்கள் சொன்னார்கள், குல்லு உம்மத்தி எதுகுலூனல் ஜன்னா, என் சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேரும் சொர்க்கம் செல்வார்கள், இல்லாமன் அபா, ஏற்க மறுத்தவர்களை தவிர. உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், உமையாபா யார்?